எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
பூ பூத்தாச்சு. எல்லா வண்ணத்து பூச்சும் வந்தாச்சா? சரி, நாம இப்போ சிறகுகள் விரியட்டும் ஒண்ணு செஞ்சிட்டே இருக்கிறோம். நீங்க கவனிங்க, நீங்க பயிற்சி எண் 4.11, 4.13 முடிச்சாச்சு. நீங்க எல்லாரும் பயிற்சி எண் 4.15 எடுங்க. நீங்க பயிற்சி எண் 4.16 எடுங்க. எடுங்க. என்ன தலைப்பு இருக்கு அதுல?
நாங்களே படிப்போம் விடையளிப்போம்.
நாங்களே படிப்போம் விடையளிப்போம் இருக்குல்ல. உங்களுக்கு 4.15 என்ன இருக்கு?
நாங்களே ப டி இ போ இம் நாங்களே படிப்போம்.
நாங்களே. அருமை. என்ன இருக்கு?
நாங்களே படிப்போம்.
பொதுவா இந்த நாங்களே படிப்போம் பகுதி வரும்போது நீங்களே தானே படிப்பீங்க? படிப்பீங்க தானே? நீங்க தனியா படிக்கிறீங்களா, உங்க நண்பர்களோட சேர்ந்து படிக்கிறீங்களா? நண்பர்களோட சேர்ந்து படிக்கலாமா? சேர்ந்து படிக்கலாமா? சரி, நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து படிங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிங்க. அவந்திகா தனியா படிச்சு காட்டுறீங்களா?
படிக்கிறோமா?
அருமை. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 4.16 படிங்க. நீங்க 4.16 தனியா படிங்க. படிக்கலாமா?
படிக்கலாமா?
படிங்க.
அத்தை வீட்டுக்கு செல்லுவேன், மெத்தையில் தூங்குவேன். பெரியம்மா வீட்டுக்கு செல்லுவேன், சரிகை சட்டை போடுவேன். சித்தி வீட்டுக்கு செல்லுவேன். க க இம் கடை இக் கு இச் கடைக்கு சென்றது சென்றது. வடை வடை வா இங்கி வாங்கி வ இந்தது வாங்கி வந்தது. மு ரு இங் கை முருங்கை மரத்தில் அ ம இ இந் த து மரத்தில் அமர்ந்தது. அத்தை வீட்டுக்கு செல்லுவேன், மெத்தையிலே தூங்குவேன்.
வீட்டிற்கு செல்லுவேன், சரிகை சட்டை போடுவேன். சித்தி வீட்டிற்கு செல்லுவேன், அத்திப்பழம் தின்பேன். பாட்டி வீட்டிற்கு செல்லுவேன், குட்டி பூனை பார்ப்பேன். அண்ணன் வீட்டிற்கு செல்லுவேன், திண்ணையிலே ஆடுவேன். அம்மா, நான் படிச்சிட்டேன்.
படிச்சிட்டீங்களா? கிஷிகா, இங்க முதல் வரியில அத்தை, ரெண்டாவது வரியில மெத்தை, ஒரே ஓசை உள்ள சொற்களா இருக்கா? அதுக்கு அடுத்த வரி பாருங்க.
பெரியப்பா,
பெரியப்பா,
சரிகை,
சரிகை, ஒரே ஓசை உள்ள சொற்கள் வருதா? அதுக்கடுத்து
சித்தி, அத்திப்பழம்,
அத்திப்பழம், சித்தி, அத்தி. அப்ப இதே மாதிரி இங்க சீதா பழத்துக்கு ஒத்த ஓசை உள்ள ஒரு சொல்லா வரணும். யார் வீடா இருக்கும்? சீதா.
தாத்தா.
அருமை, தாத்தா. இப்ப இத தாத்தான்னு வச்சு இந்த வரியை படிச்சு காட்டுங்க.
தாத்தா வீட்டிற்கு செல்லுவேன், சீதாப்பழம் பறிப்பேன்.
அருமை, எழுதுங்க. சுகன், விஸ்வா ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சீங்களா? படிச்சு பாத்தீங்களா? விஸ்வா படிச்சு காட்டுங்க.
புலி என்ன செய்யுது? எலி வேடம் போடுது.
விஸ்வா, புலி என்ன செஞ்சது?
எலி வேடம் போடுது.
எங்க போட்டிருக்கு? புலி எங்க இருக்காங்க? யாரோட வேஷம் போட்டிருக்கு?
எலி.
எலியோட வேடம் போட்டிருக்கா? அடுத்தது
பூனை என்ன செய்யுது? யானை வேடம் போடுது.
பூனை என்ன வேடம் போட்டது? யாரோட வேடம் போட்டது?
யானை. யானை.
யானை வேடம் போட்டதா? எங்க இருக்கு பூனை? சரி
மான் என்ன செய்யுது? மீன் வேடம் போடுது. பன்றி என்ன செய்யுது? கன்று வேடம் போடுது. மாறு வேட போட்டி பாருங்கள், வெற்றி யாருக்கு கூறுங்கள்.
அவந்திகா, மாறு வேட போட்டின்னா என்னம்மா?
இன்னொருத்தவங்க இன்னொருத்த மாதிரி வேஷம் போட்டு நடிப்பாங்க.
அப்படியா? அதான் மாறு வேஷ போட்டியா? நாமெல்லாம் மாறு வேஷ போட்டி நடிக்கலாமா? நீ நடிப்பியா? என்னைக்கு நடிக்கலாம்? எப்ப நடிக்கலாம்?
எப்பயாச்சும் ஃபங்க்ஷன் ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நடிக்கலாம்.
சரி, நம்ம பள்ளியோட ஆண்டு விழால நடிக்கலாமா? சரி, இங்க மான் யார மாதிரி வேஷம் போட்டிருக்கு?
மீன்.
மீன் மாதிரி வேடம் போட்டிருக்கா? பன்றி யார மாதிரி வேடம் போட்டுது?
கன்று.
அவந்திகா, நீங்க இப்போ ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க. வாழ்த்துகள். சிவா, நீங்க படிச்சு காட்டுங்க.
சிவப்பு சிவப்பு. மஞ்சள் மஞ்சள். நீலம் நீலம். வேயில்லை வெள்ளை. கருப்பு கருப்பு. வாயிச்சை பச்சை.
சரி சிவா, இதெல்லாம் என்னது? இப்ப நீங்க படிச்சதெல்லாம் என்னது?
வண்ணங்கள்.
வண்ணங்களா? அருமை. சரி, அடுத்தது படிங்க.
கூடை கூடை. வடை வடை. கூடை கூடை. ஈயில் உடையில். வடை உடையில் வடை.
அருமை அருமை அருமை. ரொம்ப அருமையா படிச்சிட்டீங்க. அடுத்தது படிங்க. ஆராத்யா, நீங்க இதை படிச்சு காட்டுங்க.
உ டை கூடை. உ ரை வா டை
வடை வடை.
வடை.
ஆராத்யா, உனக்கு படிக்க கொஞ்சம் சிரமமா இருக்கா? சிவாவோட சேர்ந்து படிக்கிறியா? சிவா, ஆராத்யாவுக்கு படிக்க ஹெல்ப் பண்றியா? உதவி செய்றீங்களா?
சரிங்கம்மா.
இதுவும் கிறுக்கிட்டாங்க.
வடை வடை.
குழந்தைகளே, இப்ப நீங்க என்ன பகுதியை படிச்சீங்க?
நாங்களே படிப்போம்.
நீங்க என்ன பகுதி படிச்சீங்க?
நாங்களே படிப்போம், விடையளிப்போம்.
நீங்க எல்லாருமே உங்க பகுதியை ரொம்ப அருமையா படிச்சீங்க. வாழ்த்துகள், பாராட்டுகள்.